KVC நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன். இன்றைய தினம் எதை பற்றி பேச போகிறோம் என்று நாங்கள் நிற்கக்கூடிய இடம் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கியிருக்கும். திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உட்பட்ட குச்சவெளி பிரதேச சபைக்குட்பட்ட ஜாயநகர் எனும் கிராமத்தில் சட்டத்திற்கு முரணாக எந்த ஒரு அனுமதியும் பெறப்படாமல் சுமார் 5 வருடத்துக்கு மேலாக இவ்விடத்தில் திண்ம கழிவுகள் கொட்டப்பட்டு வருகிறது. இதற்கான அனுமதியை குச்சவெளி சபையினுடைய முன்னாள் தவிசாளர் பெற்றுக்கொள்ளவில்லை. அவர் இந்த திண்ம கழிவினை கொட்டுவதற்காக அரசினால் கல்லம்பத்தை எனும் பகுதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருந்த போது அது தூரம், அவ்விடத்தில் கொட்ட முடியாது என்று அவர் இன்னும் ஒரு இடமாக முள்ளி வெட்டுவான் என்று சொல்லக்கூடிய வனப்பகுதி, இவ்விடத்திலிருந்து சுமார் மிக தூரத்தில் உள்ள ஒரு வனப்பகுதியை அவர் கேட்டு அதை அடையாளப்படுத்தி அதை பெறுவதற்காக கிழக்கு மாகாண அதற்கான அந்த இடத்தை அனுமதிப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பெறாத பட்சத்தில் முள்ளி வெட்டுவான் என்று சொல்லி பொய்யாக ஜாயாநகர் கிராமத்தை அடையாளப்படுத்தி இது ஜாயாநகர் மக்கள் குடி இருக்கக்கூடிய மிக குடியிருப்புக்கு மிக அருகிலும் குளக்கரைக்கு மிக அருகிலும் பெருங்கடலும் சிறுகடலும் தொடர்படக்கூடிய தொடுவாயன்னு சொல்லக்கூடிய கரையோர பகுதியில் மத்தியிலே இந்த குப்பைகள் மிகவும் அசௌகரியமாக கொட்டப்பட்டு வருகிறது.
அதுவும் அவருக்கு காணியாளர்.
ஜாயநகர் எனும் இடத்தை முள்ளி வெட்டுவான் என்று சொல்லி டாக்குமெண்ட்ஸ் தயார் பண்ணி வைத்திருக்கிறது குச்சவெளி பிரதேச சபை. இவ்விடத்தில் குச்சவெளி பிரதேச சபையில் மக்களின் குடியிருப்பு, மக்களுடைய அன்றாடம் புழங்கக்கூடிய குளக்கரை அருகில் இவ்விதமான குப்பைகளை கொட்டி மக்களுடைய சூழல் சுகாதாரத்தை அசௌகரியப்படுத்தக்கூடிய செயற்பாட்டை குச்சவெளி பிரதேசத்தினுடைய MOH அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஏன் கவனத்தில் கொள்ளவில்லை? எங்களுடைய வீடுகளில் 2 சிரட்டைகள் கிடந்தால் எங்களை வந்து பார்வையிட்டு ஃபைன் கட்டுமாறு சொல்லக்கூடிய நீங்கள் பிரதேச சபை இவ்வாறான சூழல் மாசடையக்கூடிய டெங்கு பரவக்கூடிய இவ்வாறான செயற்பாட்டை செய்யும் பொழுது ஏன் சுகாதாரத்துறை ஊழியர்கள் கண்டுகொள்ளவில்லை? அதே போன்று வன பாதுகாப்பு அதிகாரிகள், இது வனப்பகுதி, மற்றது கடலை அன்றிய நேவி போன்றவர்கள் ஏன் இதை கவனிக்கவில்லை? இந்த குப்பைகள் மழை காலங்களில் அடித்து சென்று கடலில் கலந்து கடற்கரை ஓரமாக ஒதுங்குகிறது. இதை நேவி கடற் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். குச்சவெளி பிரதேச சபையினால் குச்சவெளி வாழ் மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநியாயம், மோசடி மற்றது போன்ற விடயங்களை குச்சவெளி பிரதேச சபைக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதனை உள்ளூராட்சி ஆணையாளரோ அல்லது உள்ளூராட்சி திணைக்களமோ கவனத்தில் கொள்வதில்லை. குச்சவெளி பிரதேச சபையினுடைய டம்மிங் கிரவுண்ட் ஏனைய ஊழல் விடயங்கள் தொடர்பாக சரியான ஆவணங்கள் குச்சவெளி பிரதேச சபையிடம் இல்லை. இது தொடர்பாக உள்ளூராட்சி ஆணையாளரோ அல்லது உள்ளூராட்சி திணைக்களமோ எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, கிழக்கு மாகாண ஆளுநரும் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குச்சவெளி வாழ் மக்கள் குச்சவெளி பிரதேச சபையின் ஊடாக பெருமளவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக கவனம் செலுத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் கேட்டு குச்சவெளி ஜாயாநகர் விவசாய சம்மேளன தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி வேட்பாளருமாகிய சமீன் அவர்கள் இது தொடர்பாக எங்களுக்கு விளக்கி கூறுவார்.
நான் ஜாயநகர் விவசாய சம்மேளன தலைவரும் ஜாயநகர் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சமீபம் கதைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த குப்பை திண்மக்கழிவு கொட்டுவது சம்பந்தமாக நான் பல தடவைகளில் பிரதேச செயலாளர், இது ஆளுநர் மற்றும் குச்சவெளி போலீஸ் நிலையத்தில் கூட முறைப்பாடு செய்திருக்கிறேன். முறைப்பாடு செய்து இந்த திண்மக்கழிவை இந்த எங்களுடைய பகுதியில் கொட்டாமல் இதை நிறுத்த வேண்டும், இதற்கான வேறு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அந்த இடத்திலே கொட்டுங்கள்னு சொல்லி பல தடவைகள் போராடி அந்த திண்மக்கழிவை ஏற்றி வந்த மிஷின் வந்தவர்கள் கேட்டால் தெரியும், அவர்களுடன் தனிப்பட்ட முறையில் போராடி திண்மக்கழிவை கொண்டு வந்து கொட்ட விடாமல் வீதியில் மோட்டார் சைக்கிளை குறுக்கால போட்டு மறைச்சு நான் அந்த வகையில் போராடினேன். ஆனால் அந்த டைம்ல வந்து பிரதேச சபையில இருந்த தவிசாளர் உறுப்பினர்கள் மூலமாக அவர்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த பலவந்தமாக இந்த பகுதியிலே திண்மக்கழிவு கொட்டப்பட்டது. இது சம்பந்தமாக நான் எமது பகுதியில் உள்ள கிராம அபிவிருத்தி சங்கங்கள், ஏனைய சங்கங்களோட தொடர்பு கொண்டு நான் இது சம்பந்தமாக தெரியப்படுத்தினான். வாங்க, இது சம்பந்தமாக ஒரு பாரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்து உடனடியாக இந்த எங்களை பகுதியில் கொட்டப்படுறதை நிறுத்த வேண்டும்
சகோதரர் சமீன் அவர்களே, இதை மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் கண்டிப்பாக கூற வேண்டும்.
என்னன்னு சொன்னா, திண்மக்கழிவு கொட்டுறதுக்குன்னு சொல்லி கும்புருப்பட்டி சின்னக்கரைச்சி என்ற இடத்துல தான் டம்மிங் கிரவுண்ட் அமைச்சிருக்கிறாங்க.
அமைச்சர்,
திண்மக்கழிவு கொட்டுறதுன்னு சொன்னா இப்படி சும்மா கொண்டு வந்து வெறுமனே இந்த மண்ணில் கொட்ட இயலாது. அதுக்குன்னு சொல்லி சீமந்திகள் போட்டு அந்த இடத்துல கொட்டி அதை தேவையான சுற்றிவேலி அமைச்சு அந்த மிருகங்கள் வேற எந்த ஒரு இதுவும் அந்த தின்னாத அளவுக்கு பாதுகாத்து இந்த பொலித்தீன் கவர்களை தின்னாத அளவுக்கு தரம் பிரித்து அதுகளை வந்து வேறையாக்கக்கூடிய ஒரு இடம்தான் அந்த திண்மக்கழிவு அகற்றக்கூடிய டம்பிங் கிரவுண்ட்னு சொல்லக்கூடிய இடம்.
சுற்றுவேலி அமைத்து தரம் பிரிச்சு
அந்த இடத்துக்கு வந்து சீமந்தால் அழகான முறையில் எல்லாம் செய்து இதில் சின்னக்கரைச்சன்ற இடத்துல செய்திருக்கிறாங்க. ஆனால் அங்கே கொண்டு போய் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிழமை அல்லது ஒரு 10 நாள் தான் திண்மக்கழிவை கொட்டியிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் தூரம் கூட. நான் சம்மந்தமாக கேட்டேன், நான் சம்மந்தமாக அவங்கள்ட்ட கேட்டேன், நான் ஏன் நீங்கள் இங்கே கொண்டு கொட்டுறீங்க அங்கே கொண்டு கொட்டுங்கன்னு சொன்னவங்க சொன்னாங்க, அது இங்கேருந்து கொண்டு வர தூரம் கூட 14-15 கிலோமீட்டர் ஆகுது, எங்களுக்கு டீசல் செலவாகுது, அந்த டீசல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறனால இப்படியான இடங்கள்ல தான் கொட்டணும் என்று சொல்லி என்னட்ட வந்து பிரதேச சபையில இருந்த உறுப்பினர்கள், தவிசாளர் எல்லாம் என்னட்ட கூறியிருந்தாங்க. அப்ப நான் இது சம்பந்தமா சொன்னேன், இது வந்து எங்கட விவசாய நிலங்கள் அண்மித்திருக்குது. அடுத்தது வந்து இந்த இடம் வந்து தொடுவா என்று சொல்ல அழைக்கப்படக்கூடிய இடம். இது வந்து இப்ப எங்கட ரிஸ்மின் தம்பி அவர் சொன்னீங்க, நீங்க என்ன சொன்னா இது வந்து முள்ளிவட்டுவான் இடம் என்ற இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கேன். இந்த இடத்துக்கு வந்து முள்ளிவட்டுவானுக்கும் இந்த இடத்துக்கும் இடையில சுமாராக வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 3 கிலோமீட்டர் இடைவெளி இருக்குது. இந்த இடம் வந்து தொடுவா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடம் வந்து முதிரமோட்ட விவசாயிகள் வேளாண்மை செய்யக்கூடிய இடம். இந்த திண்மக்கழிவு கொட்டக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் நெல் காய வைக்கிற தளம் ஒன்று நாங்கள் அமைத்திருக்கின்றோம். ஒரு 70-80 பேர் நெல்கள் கொட்டி காய வைக்கக்கூடிய தளம் அமைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் விவசாயிகள் விவசாயம் செய்து போய் வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. மாரி காலங்களிலே கடல் தண்ணி நிரம்பினால் இந்த இடத்துல வந்து எமது பகுதியில் உள்ள மீனவர்கள் கையின் மூலமாக இறால் பிடித்து அவர்களுடைய ஜீவனாதாரத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு இடம், மேற்கொண்டு வந்த இடம். ஆனால் இவ்வாறான கழிவு கொட்டியதன் மூலமாக மேற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நீர் அப்படியே மழை காலங்களில் வரக்கூடிய தண்ணீர் அப்படியே இந்த கூலங்கள் எல்லாத்தையும் அடித்து அந்த தொடுவாய் என்று சொல்லக்கூடிய ஆற்று பகுதிக்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அது வந்து அப்படியே கரக்கடைக்கு போகுது.
சந்து பெருங்கடலை பல
கரக்கடை போனோம்னா கரையோரம் ஃபுல்லாக வந்து இந்த கழிவு தான் காணப்படுகிறது. கரக்கடை ஃபுல்லாக இந்த கழிவு இருக்குது. இது சம்பந்தமாக நான் போலீஸ் நிலையத்தில், குச்சவெளி போலீஸ் நிலையத்தில் வந்து பிரதேச சபை தவிசாளருக்கு எதிராக, பிரதேச சபைக்கு எதிராக நான் முறைப்பாடு செய்தேன். முறைப்பாடு செய்து இது சம்பந்தமான போட்டோக்களை தர சொல்லி நான் இதுக்கு சம்பந்தமான போட்டோ ஆவணங்களை வந்து குச்சவெளி போலீஸ் நிலையத்தில் கொடுத்து இது சம்பந்தமாக பிரதேச சபையின் செயலாளர் தவிசாளர்களை வந்து குச்சவெளி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விசாரணை செய்து உடனடியாக இந்த மக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய இந்த திண்ம கழிவுகளை இந்த இடத்துல கொட்டாமல் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு வலியுறுத்தியிருந்தார். அது சம்பந்தமான சகல என்னால் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதாவது அந்த டைம்ல இருந்த ஆளுநர் அனுராதா யகம்பத் இருந்தா அவருக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அந்த ஆளுநரும் வந்து ஒரு டைம்ல வந்து எங்கட ஏரியாவுக்கு வந்து என்னன்னு சொன்னா இந்த எங்கட முதிரமோட்ட விவசாயிகள் விவசாயம் செய்யக்கூடிய இந்த விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. அதை அந்த டைம்ல வந்த ஆளுநர் இந்த வீதியினூடாக நடந்து எங்கட வயல் வரைக்கும் வந்தார். வந்து இந்த கொட்டப்பட்ட இந்த திண்ம கழிவை பார்த்து உடனே சொன்னா இது வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த இடத்துல இருந்து எங்கட குச்சவெளி பிரதேச சபையின் எங்கட கிராமத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் 4 பேர் இருந்தார்கள். உடனடியாக அவர்களிடம் கேட்டது கேள்வி என்னவென்னு சொன்னால், ஆளுநர் இந்த யாருடைய அனுமதி எடுத்து இந்த திண்ம கழிவை இந்த இடத்தில் கொட்டுகின்றீர்கள்? உடனே அவர்களால் சொல்லப்பட்டது இது வந்து பிரதேச சபையின் தவிசாளர் முபாரக் அவர்களினால் தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. உடனடியாக இதை நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஆர்டர் போட்டு போனோம். ஆனா உடனே வந்து அது நிறுத்தப்பட்டது. ஒரு 15 நாள் 20 நாள் நிறுத்தப்பட்டிருந்தது.
அதற்கு பிறகு மீண்டும் அதை குற்றத்துக்குரிய நடவடிக்கை எடுத்தாங்க. நான் இந்த பகுதியால் வருகின்ற சந்தர்ப்பத்தில் திண்மக்கழிவு கொட்டக்கூடிய டிராக்டர் வந்தது. உடனடியாக அந்த உழவு இயந்திரத்தை நான் தடுத்து நிறுத்தி வீதிக்கு குறுக்கே எனது பைக்கை போட்டு இந்த இடங்களிலே கொட்டக்கூடாது, கொட்ட விட மாட்டோம்னு போராடினான். ஆனால் அவங்களுடைய அரச அதிகாரிகளுடைய ஆவணங்கள் இருக்கின்றதாம் அல்லது பிரதேச சபையின் தவிசாளரினால் ஆவணம் தயாரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றதாம். இந்த இடத்தை முள்ளிவட்டுவான் என்ற இடமாகவும் இதை வந்து திண்மக்கழிவு கொட்டுவதற்கென்று எமது குச்சவெளி பிரதேச சபைக்கு எமது கிராமத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்டு போன உறுப்பினர்கள் மூலமாக கையொப்பமிட்டு கொடுக்கப்பட்டதாகவும் பிரதேச சபையின் தவிசாளர் அவர்கள் கூறியிருந்தார்கள்.
அவ்வாறான எந்தவித ஆவணமும் பிரதேச சபையில் இல்லை. தகவல் அறியும் சட்டம் மூலமாக இந்த பிரதேச டம்மிங் கிரவுண்ட் தொடர்பான ஆவணங்களை நான் பெற்றுக்கொண்டேன். குச்சவெளி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் முபாரக் அவர்கள் முள்ளிவட்டுவான் என அடையாளப்படுத்தியிருக்கிறார், பொய்யாக அடையாளப்படுத்தியிருக்கிறார். ஜாயா நகர் தொடுவா எனும் இடத்தை எங்கேயோ இருக்கக்கூடிய முள்ளுவட்டான் என்று பொய்யாக அடையாளப்படுத்தி அதற்குரிய பொய்யான ஆவணம் தயாரித்து சட்டத்துக்கு முரணம்பாக கொண்டு கொண்டிருக்கிறார். கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் அவர்களாலும் குச்சவெளி பிரதேச குழு அபிவிருத்தி குழு தலைவர் ALM Athaullah அவர்களால் குச்சவெளி பிரதேச செயலகத்தின் செயலாளர் டி குணநாதன் அவர்களாலும் உருக்கமாக கூறப்பட்டும் இவ்விடத்திலிருந்து குப்பையை அகற்றுங்கள் என்று கூறப்பட்டும் குச்சவெளி பிரதேச சபை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. கடந்த டிசிபி குச்சவெளி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ALM Athaullah அவர்களால் உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரியை ஒழிப்பி அவரிடம் இந்த திண்ம கழிவை ஒரு மாத காலத்திற்குள் அகற்றவில்லை என்றால் உள்ளூராட்சி திணைக்களம் குச்சவெளி பிரதேச சபையின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். கூறிய பொழுதும் உள்ளூராட்சி திணைக்களமோ கிழக்கு மாகாண ஆளுநரோ குச்சவெளி பிரதேச சபையின் ஊழல்கள் தொடர்பாகவும் குச்சவெளி பிரதேச வாழ் மக்களுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள் தொடர்பாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எமது பிரதேசத்தில் அன்றாடம் எங்களுடைய குடி இருக்கக்கூடிய காணி பகுதிக்குள் 2 சிரட்டைகள் கிடந்தால் சுமார் 25,000 ரூபாய்க்கு மேல் பயன் இடுவோம் என்று சொல்லி முற்படையுடனும் வரக்கூடிய சுகாதாரத்துறை ஊழியர்கள், MOH office அதிகாரிகள் இவ்வாறான டெங்குவை பல வருடங்களுக்கு வீரியமாக வளரக்கூடிய சுகாதாரத்திற்கு முற்றிலும் முரணாக எங்களுடைய சந்ததிகளையே பாதிக்கக்கூடிய இவ்வாறான செயற்பாடு செய்த அதிகாரிகள் பிரதேச சபையினுடைய செயற்பாட்டுக்கு எதிராக நீங்கள் ஏன் முன் வரவில்லை? குச்சவெளி பிரதேச வாழ் மக்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டிய தருணம். இந்த சுகாதார சீர்கேடான விஷயம் தொடர்பாக சுகாதாரத்துடைய ஊழியர்கள் கவனம் செலுத்தவில்லை.
இப்படி நாங்க குடியிருக்கும் பகுதி ஜாயநகர் சல்லிமுனையை சேர்ந்த இடம் இது. இவ்விடத்துல கொண்டாந்து கொண்டாந்து குப்பையை கொட்டி கொட்டி இந்த சூழலை கடுமையா மாசடைய வைக்கிறாங்க. நாங்க ஆளுநரையும் கூட்டி வந்து இங்க காட்டிட்டோம். ஆளுநர் சொன்னவோ இதுல குப்பையை கொட்ட வேணாம், ஆளுநர் கதை
அதான் இந்த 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 ஆளுநருக்கு முன்னால் இருந்த ஆளுநர் பொம்பளை.
ஓ பொம்பளை அவவும் சொன்னது, இதை இந்த மாசடையுது, இதை கொட்டாதங்க, யாருமே இதை கேட்குற மாதிரியும் இல்லை.
ம்.
இது ஒரு வடிகால். இந்த வடிகால்ல மக்கள் நண்டு பிடிச்சி தின்றவங்க, இறால் பிடிச்சி தின்றவங்க, மீன் பிடிச்சி தின்றவங்க, கையால தான் எல்லாமே பிடிச்சி சாப்பிட்றவங்க.
ம்.
இவ்வளவும் மழை பெஞ்ச உடனேயும் இந்த வடிகாலால வந்து கரக்கடைக்கு போய் அவ்வளோ கூலம் அவ்வளவுமே கடல்ல மேந்து நாங்க அந்த அறுவோட தான் இருக்கிறோம். கடல் அறுவோட அவ்வளோ கூலமுமே வந்து எங்கட அறுவோட ஒதுங்கி நாத்த போனோம்.
ம்.
மழை வந்த உடனே தான் இடையெங்கும் கூலம் மேந்து மேந்து அதுக்குள்ள இந்த மக்கள் இறாலை பிடிச்சி தின்னுது, நண்டை பிடிச்சி தின்னுது, சொன்னாலும் கேக்குது இல்லை. மக்கள் இந்த சூழல் மாசடைகிறதால மக்களுக்கு நோய் வரப்போகுது. யார்கிட்ட நாங்களும் இந்த வந்தாக்கள் எத்தனை தூரம் சொல்லிட்டோம், கூலம் கொட்டுறாங்க, கூலம் கொட்டாதங்கன்னு வந்தாக்கள்கிட்ட கூட நாங்க சொல்லி பார்த்தோம், இதை கொட்டாதங்க, நாங்க பக்கத்துல எங்களுக்கு வயல் இருக்கு, நாங்க பக்கத்துல குடியிருக்கிறோம், கடல் கரவா போகுது, எதையுமே கண்டு கொள்றாங்கல்ல. ஏன் இந்த மக்கள் மக்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் செய்து இந்த அரசாங்கம்? இத வார பிரதேச சபையில வார GSO இல்லாட்டி பிரதேச செயலாளரோ அவங்களுக்கு கண்டு கொள்றாங்கல்ல. இவர் சேமனா இருக்கிறோர் அவர் மேற்கண்டு கொள்றாரு. நீங்க வேணும்னா இத வந்து பார்க்கலாம். யாராவது அப்படி
குச்சவெளி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் மிகவும் ஆதரவு அளிக்கப்பட்ட பிரதேசம்.
ஓ
அவருடைய செயற்பாடுகள், அவருடைய அபிவிருத்தி வேலை திட்டங்கள் இந்த பிரதேசத்தில் குறைவாக காணப்படுவதையும் இந்த மக்கள் கவலைப்படவில்லை. ஆனால்
இது ஒரு அநியாயம்.
மக்களுடைய சுகாதாரத்துக்கு அசௌகரியம் விளைவிக்கக்கூடிய இவ்வாறான விடயங்களை இந்த அரசியல்வாதிகள் செய்திருப்பது மிகப்பெரிய தவறு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கவனத்தில் கொண்டு மக்கள் பல வருடங்களாக இவ்விடத்தில் கொட்ட வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் பொழுதும் அவர்களுடைய வார்த்தைகளை மீறி அவர்களுடைய சுகாதாரத்திற்கும் அவர்களுடைய குடியிருப்புகள், குளம் போன்றவற்றை மாசடைய செய்யும் வகையில் இவ்வாறான குப்பைகளை கொட்டிக் கொண்டிருப்பதை அவசரமாக நிறுத்தக் கூறி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதையும் சொல்லணும். என்ன இங்க கொண்டாந்து அந்த மனிதர்கள் கழிவை கூட மீற கொண்டாந்து கொட்டுறாங்க. நாங்க ரெண்டு மூணு தடவை கண்டிருக்கிறோம். இந்த தண்ணியில இந்த கழிவுகள் போனா எப்படி இருக்கும்? கக்குசி குழியில இருந்து அந்த கழிவுகளை எடுத்து வந்து கொட்டுறாங்க. அப்ப நாங்க இங்க இருக்கிற ஆட்கள் என்ன நாயா மிருகங்களா இப்படி ஒரு அநியாயத்தை செய்யறாங்களே, இதை கண்டு கொள்றாங்களே. தேர்தல் வந்தோடனே மட்டும் மக்கள்கிட்ட தேர்தல் கேட்டு வாரீங்களே, இந்த ஒரு அநியாயத்தை பாருங்களே எப்படி இருக்கு. இது ஒரு மனுஷர் வாழ்ற இடமா? தலைமுடியில இருந்து இனி இல்லைன்ற எல்லாமே இருக்கு. உங்க கூட இடங்களை சுத்தமா தானே வச்சிருக்கீங்க. ஏன் இந்த பிரதேச சபை எப்படி செய்றீங்க? இந்த இந்த சல்லிமுனை ஜாயாநகர்ன்ற கிராமம் வடிவான கிராமம், இவங்க டூரிஸ்ட் பார்ட்டி வார கிராமம். இந்த இது வந்த உடனே என்ன மாறி வந்த உடனே அவ்வளவுமே மிதந்து அவ்வளவுமே ஒதுங்குது. எங்களை வீட்டுக்கு முன்னு.
தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பெருங்கடலுடன் சேரக்கூடிய வடிகால், அதாவது பெருங்கடலுடன் மழை நேரங்களில் இப்பகுதியில் இருக்கக்கூடிய குளம் நிரம்பி பெருங்கடலுடன் சேரக்கூடிய சிறுகடல் அந்த கால்வாய் தான், கால்வாயின் ஓரமாகத்தான் இப்பொழுது நாங்கள் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தால் விளங்கும் இது எவ்வளவு அசௌகரியமான இடமாக இந்த இடம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றது கழிவு பொருட்கள் இவ்விடத்தில் இந்த நேரத்திலே நின்று கொள்ள முடியாமல் இருக்கிறது. அவ்வளவு கெட்ட வாடை வீசிக்கொண்டிருக்கிறது. சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பதாக இவ்விடத்திற்கு வந்து நானே ஒரு ஒளிப்பதிவு ஒன்றை செய்திருந்தேன். ஆனால் அதை விட பல்மடங்கு மோசமான நிலையில் இன்றைய தினம் இந்த குப்பை மேடு காணப்படுகிறது. குச்சவெளி பிரதேச சபையினுடைய செயலாளரே, இது உங்களின் கவனத்திற்கு.